ஓம் சரவணபவாய. சிவபெருமான் தனது நெற்றிக்கண்ணிலிருந்து வெளிப்பட்ட நெருப்பை வாயு பகவான் சரவண பொய்கை ஆற்றில் விட்டார். இந்த நெருப்புக்கள் கார்த்திகை பெண்களால் 6 குழந்தைகளாக வளர்க்கப்பட்டன. பார்வதி அவர்களை அணைத்த போது ஆறுமுகனாக முருகர் தோன்றினார். நம்மளுடைய முருகக் கடவுள் தமிழ் மக்கள் பெரிதும் வழிபடுவதால் இவரை தமிழ் கடவுள் அப்படின்னு சொல்லி அழைக்கிறாங்க. இந்த தமிழ் கடவுளான நம்மளுடைய முருகக் கடவுளை உடைய 6 படை வீடுகளை நம்ம ஒவ்வொன்றாக பார்ப்போம். இன்னைக்கு பதிவில் நாம் பார்க்க போகிறது அவருடைய முதல் படை வீடான திருப்பரங்குன்றம். திருப்பரங்குன்றத்தில் முருகப்பெருமான் சுப்பிரமணிய சுவாமி அப்படின்னு சொல்லி மூலவர் அழைக்கப்படுறாரு. உற்சவர் சண்முகர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதே மாதிரி அங்கே இருக்கக்கூடிய அம்மன் தெய்வானை அம்மன். தல விருட்சம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா கள்ளத்தி மரம். இங்கே இருக்கக்கூடிய தீர்த்தம் லக்ஷ்மி தீர்த்தம், சரவண பொய்கை உட்பட 11 தீர்த்தங்கள் இங்கே இருக்குங்க. இங்கே இருக்கக்கூடிய ஆகம விதிகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா காமிகம் காரணம் அப்படிங்கிற ஆகம விதி பூஜையில் இங்கே இருக்கக்கூடியவங்க நடத்துகிறாங்க. புராண பெயர் என்ன அப்படின்னா தென் பரங்குன்றம். இந்த ஊர் பேர் திருப்பரங்குன்றம். இது நம்மளுடைய தமிழ்நாட்டில் மதுரை மாவட்டத்தில் இருக்குங்க. யார் யாரெல்லாம் இந்த தல முருகப்பெருமானை பாடினாங்க அப்படின்னா நக்கீரர், அருணகிரிநாதர், பாம்பன் சுவாமிகள், திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர், மாணிக்கவாசகர். திருப்புகழ் மிக அழகாக நம்மளுடைய இந்த முருகருக்காக பாடப்பட்டிருக்குங்க. முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் இது முதல் படை வீடாகுங்க. இங்கு மட்டுமே முருகனின் வேலுக்கு அபிஷேகம் நடக்குது. இங்கு சத்தியகிரீஸ்வரர், பவளக்கனிவாய் பெருமாள், கற்பக விநாயகர், சுப்பிரமணியர், துர்க்கையம்மன் என 5 தெய்வங்களும் மூலஸ்தானத்தை ஒட்டி ஒரே குடவரை கோயிலாக அமைஞ்சிருக்குதுங்க. இந்த தலத்தில் இருக்கக்கூடிய விநாயகர் கற்பக விநாயகர் என்ற திருநாமத்தோட அருள்பாலிக்கிறாருங்க. இங்குள்ள ராஜகோபுரம் 7 நிலைகளை கொண்டது. அம்பாள் ஆவுடை நாயகி தனி சன்னதியில் தெற்கு பார்த்தபடி இருக்கிறாங்க. கொடிமரத்தின் அருகே மலையை நோக்கி அதன் அளவிற்கேற்ப பெரிய நந்தி ஒன்று இருக்குங்க. இதற்கு அருகிலேயே மூஞ்சூறு, மயில் வாகனம் அப்படின்னு அவங்களும் இருக்காங்க. மகாமண்டபத்தினுடைய முகப்பில் நந்திகேஸ்வரர் தன் மனைவி காலகண்டியுடன் இங்கே இருந்து அருள்பாலிக்கிறாருங்க. மகாமண்டபத்தில் நடராஜர் சுற்றிலும் ரிஷிகளுடன் பார்வதியின் அம்சத்தில் அன்னபூரணி, அப்புறம் சிவசூரியர், சந்திரன் ஆகியோர் இருக்கிறாங்க. குடவரைக்கு வலதுபுறத்தில் பஞ்சலிங்கங்கள் அம்பாள்களுடன் திருமண கோலத்தில் இருக்குங்க. அருகில கார்த்திகை முருகன் வள்ளி தெய்வானையோட இருக்கிறாரு. அவருக்கு அருகில கருடாழ்வார் நின்ற கோலத்தில் இருப்பது இங்கே விசேஷ தரிசனமாக இருக்குதுங்க. இக்கோயிலுக்கென மொத்தம் 11 தீர்த்தங்கள் இருக்குது. தோல் வியாதிகள் உள்ளவர்கள் லக்ஷ்மி தீர்த்தத்தில் உப்பு மிளகு போட்டு வேண்டிக்கிறாங்க. இந்த கோவில் குடவரையாக அமைந்திருப்பதால் மலையே விமானமாக இங்கே கருதப்படுகிறது. எனவே கருவறைக்கு மேலே தனி விமானம் கிடையாதுங்க. பௌர்ணமி தோறும் இங்கே அழகாக கிரிவலம் வராங்க. ஆரம்ப காலத்தில் திருப்பரங்குன்றம் கோயிலுக்கு பின்புறத்தில் இருக்கக்கூடிய தென்பரங்குன்றம் குடவரை கோயிலை பிரதானமாக இருந்துருச்சுங்களாம். இந்த கோயில் சேதம் அடைஞ்சதுனால கோயிலை மறுபக்கத்துக்கு மாற்றி முருகப்பெருமானை வடக்கு திசை நோக்கி திருப்பி அமைச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எனவே திருப்பிய பரங்குன்றம் என்று அழைக்கப்பட்ட இந்த ஊர் திருப்பரங்குன்றம் அப்படின்னு வந்துச்சுங்களாம். அருணகிரிநாதர் வந்து திருப்புகழில் தேவர் பணிந்தெழு தென்பரங்குன்றுரை பெருமாளே அப்படின்னு சொல்லி பாடியிருக்கிறாரு. இந்த கோயிலில் சிவன் நின்ற கோலத்தில் கிழக்கு திசை நோக்கி இருக்கிறாருங்க. அவருக்கு பின்புறத்தில் நந்தி நின்ற நிலையில் இருக்கிறாரு. அம்பிகை வந்து அவரோட இல்லை. அருகில சுப்பிரமணியர் வள்ளி தெய்வானையோட தெற்கு திசை நோக்கி நின்றிருக்கிறாரு. ஆனால் மயில் வாகனம் இந்த இடத்துல இல்லைங்க. அவருக்கு வலப்புறத்தில் நடராஜர் அருள் புரிகிறாரு. இவரது வலது மேற்கு புறத்தில் பஞ்சமுக விநாயகர், இடது மேற்புறம் முருகர் இருவரும் இருக்கிறாங்க. பஞ்சமுக விநாயகரை சுற்றிலும் மேலும் 8 விநாயகர்கள் இருக்கிறாங்க. எண் திசைகளை குறிக்கும் விதமாக இந்த விநாயகர்கள் இருப்பதாக சொல்லப்படுதுங்க. இந்த கோயிலில் தொல் பொருள் ஆய்வுத்துறையினருடைய கட்டுப்பாட்டுக்கு கீழே இந்த கோவில் வருதுங்க. சிவாலயங்களில் விநாயகர், முருகன், துர்க்கை, பெருமாள் ஆகியோர் பிரகார தெய்வங்களாகவே இங்கே இருக்காங்க. ஆனால் திருப்பரங்குன்றத்தில் சத்தியகிரீஸ்வரர், பவளக்கனிவாய் பெருமாள், கற்பக விநாயகர், சுப்பிரமணியர், துர்க்கையம்மன் என 5 தெய்வங்கள் மூலஸ்தானத்தை ஒட்டியே இருக்கிறது வந்து இங்கே ஒரு அபூர்வமான அமைப்பாக வந்து கருதப்படுதுங்க. இங்கே முருகப்பெருமான் தெய்வானையை மணம் முடித்த கோலத்தோட அமர்ந்தபடி காட்சி தர்றாங்க. இவரது அருகில நாரதர், இந்திரன், பிரம்மா நின்ற கோலத்துல வீணையில்லாத சரஸ்வதி, சாவுத்ரி ஆகியோரும், மேலே சூரியன், சந்திரன், கந்தர்வர்களும் இருக்கிறாங்க. சுப்பிரமணியனுக்கு கீழே அவரது வாகனமான யானை ஆடும் உள்ளது. முருகன் வந்து குடவரை மூர்த்தியாக இருக்கிறதுனால புனுகு மட்டும் இங்கே வந்து முருகருக்கு சாத்தப்படுதுங்க. புரட்டாசியில் வேலுக்கு வந்து அபிஷேகம் வந்து செய்கிறாங்க. திருப்பரங்குன்றம் முருகன் குடவரை கோயிலில் உள்ளதால் அவருக்கு அபிஷேகம் வந்து கிடையாது. அவரது வேலுக்கே அபிஷேகம் வந்து இங்கே நடக்கும். புரட்டாசி மாதம் கடைசி வெள்ளிக்கிழமை அன்று இந்த வேல் மலையிலுள்ள காசி விஸ்வநாதர் கோயிலுக்கு கொண்டு செல்லப்படுங்க. அறுபடை வீடுகளில் வேலுக்கு அபிஷேகம் நடக்கூடிய கோவில் இது மட்டும்தான். சூரனை ஆட்கொண்டு வெற்றி வேலுடன் முருகன் இங்கு வந்து அமர்ந்ததால் வேலுக்கு முக்கியத்துவம் தரப்படுகிறது. இந்த கோயிலில் உள்ள தங்க ரதத்தை பக்தர்கள் முன்பதிவு செய்து இழுப்பதற்கு ஏற்பாடு வந்து செஞ்சிருக்கிறாருங்க. நக்கீரர் சன்னதி. சிவ பக்தரான நக்கீரர் சிவனை எதிர்த்து வாதம் செய்த பாவம் நீங்க திருப்பரங்குன்றத்தில் தவம் செஞ்சாருங்களாம். அப்போது அருகிலிருந்த குளத்தில் இலை ஒன்று பாதி மீனாகவும் மீதி பறவையாகவும் இருந்ததைக் கண்டு அதிசயித்தார். இதனால அவரது தவம் கலைஞ்சது. அந்த சமயத்துல பூதம் ஒன்று சிவ வழிபாட்டிலிருந்து தவறிய 999 பேரை சிறைபிடிச்சிருந்துச்சுங்களாம். நக்கீரரின் தவம் களையவும் அவரை பிடித்து குகையில் அடைத்தது.
நக்கீரர் பூதத்திடம் சிக்கியவர்களை காப்பாற்றுவதற்காக திருமுருகாற்றுப்படையை வந்து இங்கே பாடுறாருங்க. அவருக்கு காட்சி தந்த முருகன் பூதத்தை சம்ஹாரம் செய்து தனது வேலால் குகையை தகர்த்து அனைவரையும் வந்து காத்து அருளினாருங்களாம். அப்போது நக்கீரர் வந்து முருகரிடம் தன்னை பூதம் தீண்டியதால் கங்கையில் நீராடி பாவத்தை போக்கிக் கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லி சொன்னாருங்களாம். முருகன் வேலால் பாறையில் ஊன்றி கங்கை நதியையே இங்கே வந்து பொங்க செய்தாருங்களாம். நக்கீரர் அதில் நீராடி பாவம் வந்து நீங்க பெற்றாருங்களாம். வற்றாத இந்த காசி தீர்த்தம் திருப்பரங்குன்றம் மலை உச்சியில வந்து இருக்குதுங்க. இதற்கு அருகில் மேற்கு நோக்கிய காசி விஸ்வநாதர் விசாலாட்சி சன்னதியும் எதிரே சுப்பிரமணியர் சன்னதியும் உள்ளதுங்க. இந்த சன்னதியில நக்கீரரும் இருக்கிறாரு. தீர்த்தத்தை ஒட்டியுள்ள பாறையில 4 லிங்கங்களும் ஒரு சிவ வடிவமும் காசி விஸ்வநாதர், சுப்பிரமணியர், அம்பிகை, பைரவர், கற்பக விநாயகர் சிற்பங்களும் இங்கே அழகாக செதுக்கப்பட்டிருக்குங்க. நக்கீரர் அடைக்கப்பட்ட பஞ்சாட்சர குகை வந்து சரவண பொய்கை அருகில் இருக்குதுங்க. இங்கே நவ வீரர்களை நம்ம பார்ப்போம். சிவபெருமான் முருகனை பெற்றெடுத்த போது வெப்பம் தாழாமல் பார்வதி தேவி ஓடிட்டாங்களாம். அப்போது அவங்களோட கால் சிலம்பு தெரித்து நவ ரத்தினங்களும் கீழே கொட்டுச்சுங்களாம். அவை நவ சக்திகளாக உருவெடுத்தன. இவங்களை வந்து நவகாளிகள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த தேவியர் சிவனை விரும்பி கர்ப்பமாயினாங்களாம். இதை அறிந்த பார்வதி தேவி அந்த பெண்களை கர்ப்பத்துடனேயே வாழும்படி சாபமிட்டாங்களாம். குழந்தை பெற இயலாத காளிகள் சிவனிடம் முறையிட அவர் பார்வதியை சமாதானம் செய்து உலக நன்மை கருதியும் முருகனுக்கு துணையாகவும் அந்த குழந்தைகளை பிறக்க வேண்டியதனுடைய அவசியத்தை வலியுறுத்தினாருங்களாம். பார்வதியும் மனம் இறங்கி 9 குழந்தைகளை பிறக்க செய்தாங்களாம். அவர்கள் முருகனுக்கு துணையாக இருந்து சூரபத்மனை அழிக்க உதவினார்களாம். வீரபாகு, வீரகேசரி, வீரமகேந்திரன், வீரமகேஸ்வரன், வீராட்சசன், வீரமார்த்தாண்டன், வீராந்தகன், வீரதீரன், வீரசூரன் என்பது அவர்களின் பெயர். இவர்களுக்கு கோயிலின் முன்பண்டபத்தில் தனி சன்னதி வந்து இங்கே இருக்குங்க. இங்கே மகாவிஷ்ணுவனுடைய வாகனமான கருடாழ்வார் அவருக்கு எதிரே வணங்கியபடி இருக்கிறாருங்க. ஆனால் வந்து இந்த கோயிலில் மகாவிஷ்ணுக்கு எதிரே சிவபெருமான் இருக்கிறதுனால கருடாழ்வாருக்கு தனி சன்னதி இல்லை. அதுக்கு பதிலாக அவர் என்ன பண்ணுறாருன்னா, கருடாழ்வார் வந்து சண்முகர் மண்டபத்தில் இருக்கக்கூடிய கார்த்திகை முருகனுக்கு அருகில் வடக்கு நோக்கி வந்து இருக்கிறாருங்க. இந்த கோயிலில் என்ன மிக முக்கியமான சிறப்பு அப்படின்னா, வெள்ளையாக இருக்கக்கூடிய மயில்கள் வந்து இங்கே நிறைய இருக்குது. இந்த மயில்கள் வந்து யார் அப்படின்னா, மேலே இருந்து வரக்கூடிய நம்மளுடைய தேவர்கள் வந்து மகரிஷிகள் எல்லாம் வெண்ணிற மயில் வடிவத்தில் வந்து நம்மளுடைய முருகப்பெருமானை தரிசிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கயிலாயத்தில் சிவபெருமான் பார்வதிக்கு பிரணவ மந்திரத்தின் பொருளை உபதேசம் செஞ்சாருங்களாம். அப்போது அம்பிகையின் மடியில் இருந்த முருகர் மந்திரத்தை கேட்டுட்டாருங்களாம். பிரணவ மந்திரத்தை குரு மூலமாக கற்பதுதான் முறை. தற்செயலாக முருகன் மந்திர உபதேசம் கேட்டுவிட்டாலும் அதை தவறாகவே கருதி பரிகாரத்திற்காக சிவனே தனக்கு குருவாக இருந்து மந்திரம் உபதேசிக்க வேண்டும் என்று வேண்டி இந்த தலத்தில் தவம் இருந்தாருங்களாம். சிவன் அவருக்கு ஒரு தைப்பூசத்தன்று காட்சி தந்து மன்னிச்சாருங்களாம். இவர் சுப்பிரமணியர் கோவிலுக்கு எதிரே ஆதி சொக்கநாதராக அருள்கிறார். திருப்பரங்குன்றத்திற்கு செல்பவர்கள் முதலில் இவரை வணங்கிவிட்டுத்தான் செல்ல வேண்டும் என்பது ஐதீகம். திருப்பரங்குன்றம் கோவிலில் விழாக்களின் போது சிவனுக்கே கொடியேற்றம் செய்யப்படுகிறது. ஆனால் முருகன் வீதியுலா செல்கிறார். முருகன் சிவ அம்சமானவர் என்பதால் இவ்வாறு செய்வதாக சொல்றாங்க. இங்கு முருகனுக்கு சோம சுப்பிரமணியர் என்ற பெயரும் உள்ளது. சோமன் என்றால் சிவனுடைய ஒரு பெயராக இருக்குதுங்க. தேவர்கள் தங்களை துன்புறுத்திய சூரபத்மனிடமிருந்து காக்கும்படி சிவனை வேண்டுறாங்க. அவர் தன் நெற்றிக்கன்றிலிருந்து 6 பொறிகளை உண்டாக்குறாரு. அதிலிருந்து 6 முகங்கள் முருகப்பெருமான் தோன்றினார். சூரனுடன் போரிட்டு அவனை மயிலாகவும் சேவலாகவும் மாற்றி ஆட்கொண்டார். இந்த நிகழ்வு திருச்செந்தூரில் தலத்தில் நிகழ்ந்தது. சூரனை வெற்றி கொண்ட முருகனுக்கு இந்திரன் தனது மகளான தெய்வானையை திருமணம் செய்து தர சம்மதித்தார். அவர்களது திருமணம் திருப்பரங்குன்றத்தில் நிகழ்ந்தது. திருமணத்திற்கு அனைத்து தெய்வங்கள், தேவர்கள், மகரிஷிகள் என அனைவரும் வந்தனர். நாரதர் முன்னிலையில் முருகன் தெய்வானை திருமணம் நடந்தது. இதே கோலத்தில் சுவாமி இங்கு எழுந்தருளினார். சுவாமிக்கு சுப்பிரமணிய சுவாமி அப்படின்னு சொல்லி இங்கே பெயர் சூட்டப்பட்டது. பொதுவாக கோயில்களில் துர்க்கை பரிவார தெய்வமாகவே இருப்பாங்க. ஆனால் இங்கே திருப்பரங்குன்றத்தில் துர்க்கை அம்மனுக்கு கொடிமரமும் ராஜகோபுரத்தோடமும் இருக்காங்க. இவங்களோட சன்னதிக்கு எதிரிலேயே கொடிமரம் கோபுரமும் இருக்குதுங்க. மகிஷாசுரனை வதம் செய்த பின்னாடி துர்க்கை இங்கு சிவனை வழிபட்டதோடு ஒரு லிங்கத்தையும் பிரதிஷ்டை செஞ்சாங்களாம். அதுக்கப்புறமா தான் அவங்களுடைய மனம் சாந்தி அடைஞ்சிச்சுங்களாம். சிவனும் இங்கேயே அவங்கள தங்கும்படி அருள் செய்தாருங்களாம். எனவே இந்த தலத்தில் அவங்களுக்கு முக்கியத்துவம் தரக்கூடிய வகையில் இவ்வாறு அமைக்கப்பட்டிருக்கிறதாக சொல்கிறாங்க. முருகப்பெருமானுக்காக நிறைய நக்கீரனுடையது, அருணகிரிநாதர் இவங்கெல்லாம் பாடின பாடல்கள் கேட்டிருப்பீங்க. ஆனால் இப்போது நான் சொல்லக்கூடியது அகநானூரில் எப்படி நம்மளுடைய திருப்பரங்குன்றத்தை 2000 ஆண்டுகளுக்கு முன்பு குறிப்பிட்டிருக்காங்க அப்படிங்கிற ஒரு பாசுரம் மட்டும் நான் இங்கே சொல்ல விரும்புகிறேன். சூர் மருங்கு அறுத்த சுடர் இலை நெடுவேல் சினம் மிகு முருகன் தன் பரங்குன்றத்து அந்துவன் பாடிய சந்து கெழு நெடுவரை. இந்த பாசுரத்தோட பொருள் என்ன அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, சூரபத்மனை கொன்று ஒளி வீசும் வேலை உடையவன் சினம் மிக்க முருகப்பெருமான். அந்த முருகப்பெருமான் குடிகொண்டுள்ள குன்றம் திருப்பரங்குன்றம். அது அந்துவன் என்னும் புலவனால் பாடப்பட்ட குகை பிளவு கொண்ட உயர்ந்த மலை.
அதில் இனிய நீர் கொண்ட சுனை வந்து இருக்குது அப்படின்னு சொல்லி அழகாக வந்து நம்மளுடைய திருப்பரங்குன்றத்தை அகநானூறுலேயே குறிப்பிட்டிருக்காங்க. இலக்கியங்களில் வந்து தன் பரங்குன்று, தென் பரங்குன்று, பரங்குன்று, பரங்கிரி, திருப்பரங்கிரி, பரமசினம், சத்தியகிரி, கந்தமாதனம், கந்தமலை என பல்வேறு பெயர்களில் நம்மளுடைய திருப்பரங்குன்றம் வந்து அழைக்கப்படுகிறதுங்க. இந்த முருகப்பெருமானை வணங்கி
அவருடைய திரு அருளை பெறுவோம். ஓம் சரவண பவாய.